திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்றுவிட்டது. இந்தியா இந்த ஒலிம்பிக் போட்டிகளிலே ஒரு வெள்ளி பதக்கமும் ஐந்து வெண்கல பதக்கமும் பெற்று ஆறு பதக்கங்களை பெற்றிருக்கிறது. நம்முடைய ஆதிசேடன் சேனலில் ஏற்கனவே நாம் வெள்ளி பதக்கம் கண்டிப்பாக கிடைக்கும், வெண்கல பதக்கம் மூன்று வாங்கியிருக்கிறார்கள், மேலும் வெண்கல பதக்கங்கள் கிடைக்கும் என்று சொல்லியிருந்தோம். தங்கப்பதக்கம் கண்டிப்பாக ஒன்று உண்டு என்றும் கணித்திருந்தோம். ஆனால் அந்த தங்கப்பதக்கம் அது வந்து ஈட்டி எறிதல் போட்டியில் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கம் வெல்வார் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்தார்கள். அந்த போட்டியினுடைய நாள் அந்த நாள் அந்த அந்த போட்டியிலே அவர் இந்த முறை பெறுவது என்பது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருந்தது. எனவே அது பற்றி நாம் குறிப்பிடவில்லை. ஆனால் இந்தியா வேறு ஒரு போட்டியிலே தங்கப்பதக்கம் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கணித்திருந்தோம். அதுபோலவே மல்யுத்த போட்டியிலே மிக அற்புதமான முறையிலே அரையிறுதிப் போட்டியிலே வெற்றி பெற்றார் வினேஷ் போகத், இந்தியாவினுடைய மல்யுத்த வீராங்கனை. ஆனால் நூறு கிராம் கூடுதலாக அவருடைய எடை இருக்கிறது என்று ஃபைனலுக்கு போகும்போது அதை அவருடைய வெள்ளி பதக்க வெற்றி, வெண்கல பதக்க வெற்றி, எல்லா வெற்றிகளையும் நிராகரித்து விட்டார்கள். இது வந்து சிலர் வந்து சொல்கிறார்கள், இது ஒலிம்பிக்கில் இது சரியான தீர்ப்பல்ல, இது ஒரு ஏதோ ஒரு பின்னணி இருக்கிறது இதில் என்று பல விளையாட்டு வல்லுநர்கள் தங்களுடைய பேட்டிகளிலே குறிப்பிட்டுள்ளார்கள். ஏன்னா அவர் அவருடைய சாதனை வந்து ரொம்ப அற்புதமான சாதனை பார்த்துக்கிடுங்க. நம்முடைய இந்திய வீராங்கனை வினேஷ் அவர் வந்து ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த யு சுசாக்கி என்ற வீரா என்ற வீராங்கனையை வென்றார். காலிறுதி அதை அவரை வென்று தான் காலிறுதிக்குள்ளே அவர் நுழைகிறார். எண்பத்தி ரெண்டு முறை சாம்பியனாக, அதாவது வெற்றி பெற்றவர் அவர். எண்பத்தி ரெண்டு சர்வதேச போட்டிகளிலே தொடர்ந்து வெற்றி பெற்ற சுசாக்கியை மிகவும் அற்புதமாக அனாசயமாக அனாசயமாக சர்வசாதாரணமாக வென்றார். அப்போதே மல்யுத்த அந்த அரங்கிலே அதிர்ச்சி ஏற்பட்டது. ரொம்ப இது. அடுத்து அவர் வந்து காலிறுதி போட்டியிலும் அற்புதமாக வெற்றி பெற்றார். அரையிறுதி போட்டியில் வந்து அவர் வெற்றி பெற்ற விதத்தை பார்த்தீங்கன்னா, கியூபா நாட்டினுடைய குஸ்மன் என்ற வீராங்கனையை வென்றார். ஐந்து சுற்று போட்டிகளில் ஐந்துக்கு ஜீரோங்கிற அளவில் வெற்றி பெற்றார். அதாவது ஐந்து சுற்றுகளிலுமே தொடர்ந்து நம்முடைய இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் வெற்றிருக்கிறார். அவருக்கு ஜீரோ தான். இது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதுக்கு அடுத்தால அவர் ஃபைனலுக்கு, அப்போ இதுலேயே அவருக்கு வெள்ளி பதக்கம் ரெடி ஆயிட்டுது. அப்புறம் ஃபைனலில் அவர் அமெரிக்காவுடைய வீராங்கனை சாரா சாரா என்பவரை வெல்ல வேண்டும், நிச்சயம் வென்று விடுவார். ஏனென்றால் இது எண்பத்தி ரெண்டு முறை உலக சர்வதேச போட்டிகளிலே வெற்றி பெற்றவரை எளிதாக வென்றிருக்கிறார். அரையிறுதியில் ஐந்துக்கு ஜீரோ, எதிர்ப்பு எதிரியை வந்து ஒரு சுற்று கூட அவர் ஜெயிக்க விடலை. அப்படி அற்புதமான வெற்றி பெற்றார். பல அங்கே இருக்கின்ற பல இதில் வந்து அது இவருடைய இந்த அபாரமான வெற்றி, இந்த வெற்றி வந்து ஏதோ ஒரு சதி நடந்திருக்கிறது என்று எல்லோருமே குறிப்பிடுகின்றார்கள். அப்படி அற்புதமாக வெற்றி பெற்றவரை நூறு கிராம் கூடுதலாக இருக்கிறார் என்று மறுத்து விட்டார்கள். இது யாருமே எதிர்பார்க்கவில்லை. பொதுவாக இந்த மல்யுத்த போட்டியில் வந்து நடுவருக்கு வந்து அதிகமான அதிகாரம் உண்டு பார்த்துக்கிடுங்க. இந்த மல்யுத்த போட்டி பொதுவாக மல்யுத்த போட்டியில் வந்து ஒரு ஒரு பெரிய மல்யுத்த விளையாட்டு அந்த துறையிலே நிபுணர் ஒருவர் குறிப்பிடுகிறார், ஏகப்பட்ட ஏமாற்று வேலைகள் அதில் நடுவர்களால் அவருடைய அவர்களால் செய்ய முடியுமா? அந்த அளவுக்கு நடுவர்களுக்கு மிக அதிகமான அதிகாரம் உண்டு. கிரிக்கெட்டில் எப்படி நடுவர்களுக்கு அதிகாரமோ அதை விட கூடுதல் அதிகாரம் உண்டு. இப்போ இவர் வந்து தொடர்ந்து அருமையான முறையில் இவரை வந்து எந்த வகையிலையுமே அவங்களால கவுத்த முடியல, குறை சொல்ல முடியல. ப புள்ளிகள் கணக்கு அதிகமாகிட்டே இருக்குது. இது இவர் மட்டும் தொடர்ந்து இவரை இப்போ ஃபைனலுக்கு வந்திருந்தால் அருமையான முறையில் தங்கப்பதக்கத்தை இந்தியாவுக்கு பெற்று தந்திருப்பார். அதோடு இவர் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமான முறையிலே அதிக புள்ளிகளோடு வெற்றி பெற்ற ஒலிம்பிக் வீரர் என்று இந்த ஐம்பது கிலோ பிரிவில் இவர் பெயர் வாங்கியிருப்பார். எல்லா சாதனைகளையும் வீணடித்து விட்டார்கள். கடைசியில் பார்த்தா ஒரு நூறு கிராம் விதிப்படியே ஒரு அரை கிலோ முன்ன பின்ன இருக்கலாம். அப்படி இருக்க வே நூறு கிராம் கூடுதலாக இருக்கிறது என்று அதை வந்து அரை இறுதியிலேயோ கால் இறுதியிலையோ அவர்கள் என்ன செய்யவில்லை, அந்த எடையை சோதிக்கவில்லை. அப்போ அதற்கு பிறகு நூறு நம்ம ஒவ்வொரு தடவையும் சோதிச்சிருக்கணும் இல்லையா?
கடைசி நேரத்தில் வந்து அவர் பெற்ற அரையிறுதி வெற்றியும் செல்லாது, காலிறுதி வெற்றியும் செல்லாது என்று சொல்லி மொத்தமாக எல்லாவற்றையும் மறுத்து விட்டார்கள். இப்போ அது இந்த அம்மா அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு நான் ரெண்டு நாளில் பதில் சொல்லுதேன் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் நேற்று எப்படியாவது இறுதி நாளில் பதில் சொல்லிடுறேன், அதுக்குள்ள தீர்ப்பை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. இனிமேல் இன்னை போட்டிகள் பூரா முடிந்து விட்டது. இனி இன்னும் நாள் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் சொல்லுவோம் சொல்லுவோன்னு. அப்போ அவங்க ஏதோ ஒரு இந்தியாவுக்கு எதிரான முறையில் இந்த போட்டியிலே ஒரு சரியான முறையில் அணுகவில்லை, இதில் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கிறது என்று பல வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த மாநிலம், ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த அந்த மாநில முதல்வர் சொல்லிவிட்டார், அவர் அவங்களுக்கு அவங்க அவருக்கு எதிராக ஏதோ சதி நடந்திருக்கிறது என்று தான் நாங்கள் கருதுகிறோம். அவர் வெற்றி பெற்றாலும் சரி, அவருக்கு அதாவது வெற்றி பெற்றிருக்கிறார், அவருக்கு உரிய மெடல் அவர்கள் ஒலிம்பிக்கில் கொடுக்காவிட்டாலும் அந்த மெடல் பெற்று பெற்று வந்தால் என்ன சிறப்புகள் அவருக்கு தரப்படுமோ அத்தனையும் தருவோம், எங்களை பொறுத்தவரை அவர் வென்று விட்டார் என்று அந்த முதல்வர் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு நடந்திருக்கிறது. ஏற்கனவே நம்ம ஒலிம்பிக்கில் மிகவும் மெத்தனமாக நம்முடைய நாடு சென்று கொண்டிருக்கிறது. நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட மிகப்பெரிய மக்கள் சக்தி மிக்க நாட்டில் பாருங்கள், நம்மை விட எண்ணிக்கையில் குறைந்த, பொருளாதார ரீதியாக குறைய குறைந்த நாடுகள் கூட அதாவது அதிகமான பதக்கங்களை பெற்றிருக்கிறார்கள். இப்போ அமெரிக்கா நூறுக்கு மேலே பதக்கம் பெற்றிருக்கிறது, அது பொருளாதாரத்தில் மிகவும் வலிமை என்று சொன்னால், பொருளாதாரத்தில் குறைந்த நாடுகள், இந்தியாவை விட ஒலிம்பிக்கு குறைவாக செலவழிக்கின்ற நாடுகள் கூட அதிகமான பதக்கங்களை வாங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த விஷயத்தில் விளையாட்டுத்துறை, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சகம் மிக மிக அதிக கவனம் எடுக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.